இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய விவசாய அமைச்சர்களை கூப்பிட்டு காட்டன் ப்ரொடக்டிவிட்டி, பருத்தியினுடைய உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான மீட்டிங் இங்கே தான் நடந்தது. அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பிரதமர் அவர்கள் நேரத்தை ஒதுக்கி கோயம்புத்தூர் இதுக்கு மட்டும் வர்றாங்க, வேற எந்த நிகழ்ச்சி இல்லை, கட்சி நிகழ்ச்சி இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோட நிகழ்ச்சி கூட இல்லை. பிரதமர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த 2.5 மணி நேரம் 3 மணி நேரமும் விவசாயிகளுக்காக கொடுத்திருக்கிறாங்க. அதற்காக மட்டும் தென்னிந்தியா வந்துட்டு ஐயா நம்மாழ்வார் அவர்கள் பேரில் இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. அதனால் அடிப்படையிலிருந்து பிரச்சனையை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம மீட்டிங்ல பேசின முக்கியமான விஷயம் கூட. மங்கண்ணா கேளுங்கண்ணா. அண்ணா, நான் விவசாய பிரச்சனைக்கு வர்றேன். ஃபர்ஸ்ட் ஜென்ரல் பிரச்சனை பேசிட்டு வந்துடுறேங்கண்ணா.
டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்துல மருத்துவர் குழுவே ஈடுபட்டு ஒரு அதிர்ச்சி சம்பவம் வந்திருக்கு. இது எந்த மாதிரி ஒரு அபாயத்தை காட்டுது?
அண்ணா, முதல் முறையாக நம்முடைய இந்தியாவில் அதை பார்க்கின்றோம். படித்தவர்கள் எத்தனையோ மாநிலம், அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், கோவிலினுடைய பிரசாதத்தில் கேஸ்டர் ஆயில், நம்முடைய கொட்டமுத்து, அந்த எண்ணெயை பயன்படுத்தி கோவிலினுடைய பிரசாதத்தில் ரைசின் அப்படிங்கிற ஒரு. அண்ணா, நான் விவசாய பிரச்சனைக்கு வர்றேன். ஃபர்ஸ்ட் ஜென்ரல் பிரச்சனை பேசிட்டு வந்துடுறேங்கண்ணா.
டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்துல மருத்துவர் குழுவே ஈடுபட்டு ஒரு அதிர்ச்சி சம்பவம் வந்திருக்கு. இது எந்த மாதிரி ஒரு அபாயத்தை காட்டுது?
அண்ணா, முதல் முறையாக நம்முடைய இந்தியாவில் அதை பார்க்கின்றோம். படித்தவர்கள் எத்தனையோ மாநிலம், அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், கோவிலினுடைய பிரசாதத்தில் கேஸ்டர் ஆயில், நம்முடைய கொட்டமுத்து, அந்த எண்ணெயை பயன்படுத்தி கோவிலினுடைய பிரசாதத்தில் ரைசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்போசிஷனை கலந்து அதன் மூலமாக நிறைய பேர்த்தினுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்பதற்காக திட்டம் போட்ட ஒரு டாக்டர் குழு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்புறம் குஜராத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ் இந்த 5 மாநிலமும் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய டாக்டர் குழு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அல்ஃபலா யூனிவர்சிட்டியினுடைய டாக்டர்கள் நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இது அதிர்ச்சி தான். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் மீடியாவில் நீங்கள் கருத்து சொல்லியிருக்கிறீங்க. அவங்க சொன்ன ஆரம்ப கருத்து என்னன்னா, டாக்டரை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க, டாக்டரின் மீது மக்கள் மரியாதை வைப்பாங்க. அதனால் இன்னைக்கு மருத்துவர்கள் அதனால தான் அந்த கவரில் வந்தோம். எங்களை பொறுத்தவரை 26/11 நவம்பர் 26 மும்பை நடந்தது போன்று டெல்லியில் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்காகத்தான் அதெல்லாம் செஞ்சோம்னு. இது ரொம்ப அபாயகரமானது, ஆபத்தானது. அதனால் அரசியல் கட்சிகளை தாண்டி எல்லோரும் ஒட்டுமொத்தமாக இணைந்து இதை கண்டிக்கணும். நம்முடைய நாட்டில் ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்ட் நமக்கு வேண்டாம், நாட்டுக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தீவிரவாதி வேண்டாம். அதே கூட தீவிரவாதத்தை பொறுத்தவரை தொடர்ந்து என்னுடைய கருத்து, மதத்தை தாண்டி அது எந்த ஒரு மதத்துக்கும் தீவிரவாதம் நம்ம சொல்லக்கூடாது. ஆனாலும் சில மதத்தில் சில நபர்கள் ஒரு மதத்தை தவறாக பயன்படுத்தி தவறான நெரட்டிவை ஃபிக்ஸ் பண்ணி இதை பண்ணுறாங்க. இன்றைக்கும் ஆரம்ப கட்ட டிவியில் நீங்கள் சொல்லியிருப்பது டர்க்கி தான் அதற்கு பேஸாக இருந்திருக்கு, அங்கிருந்து தான் மூளைச்சலவை நடைபெற்றிருக்குன்னு. அதனால் இது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய
மீடியா நிறைய தகவல் போட்டிருக்காங்க. அதை பத்தி.
அதில் என்ன தவறுங்கண்ணா? என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். நான் மண்ணை சாப்பிட முடியுமா? நான் பிஸ்னஸ் செய்கிறேன். அதில் யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கன்னா, மிரட்டுன்னா, உங்களுடைய பணத்தை வாங்குன்னா, இந்த பணத்தை வாங்குன்னா, என்னுடைய தொழில் நான் செய்கிறேன், என்னுடைய விவசாயம் நான் செய்கிறேன், என்னுடைய அரசியல் நான் செய்கிறேன். இதில் எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன்? எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன்? எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன்? என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன்? அதனால எல்லா வேலைகளும் நான் செய்கிறேன். செய்யக்கூடிய வேலைகளில் தவறு நீங்கள் சொல்லுங்க. ஆனால் இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க, இந்த கம்பெனியில் தவறு இருக்குது சொல்லுங்க. இந்த கம்பெனியில் இன்கம் டேக்ஸ் கட்டல சொல்லுங்க. இந்த கம்பெனியில் ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க. அதனால் நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்கே உரிமை இருக்கு? நான் செய்யக்கூடிய தொழிலில் யாருக்கு பாதிப்பு இருக்கு? நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சேன்னா, தண்ணியை நான் பால் படுத்துனா, மாசு பண்ணா சொல்லுங்க. எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை. எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு, மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு, என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு, எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு, விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு, 4 இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு, அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு, ஓடுறதுக்கு நேரம் இருக்கு. அதனால் இது என்னுடைய நேரம், என்னுடைய வாழ்க்கை, நான் வாழ்றேன். அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன். அதனால் நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன். மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க. அதனால் அப்படித்தான் நான் இருப்பேன். நியாயமான முறையில் நான் பொருள் ஈட்டணும், அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும், அதை வைத்து என்னுடைய குழந்தைகள், என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும். என்னுடைய மனைவி வேலைக்கு போகிறாங்க, என்ன தவறு? வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்கிறாங்க, அவங்க வேலைக்கு போகிறாங்க. நான் தொழில் செய்கிற என்ன தவறு? அதனால் எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டில் கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்காந்துருக்க முடியுமாண்ணா? நீங்களும் தொழில் பண்ணுறீங்க, நான் 10 பேர்த்த சொல்கிறேன், ஆமாம் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்களும் போடுங்கன்னு சொல்கிறேன். கையில் 1000 ரூபா இருக்கா, 10,000 இருக்கா, 25,000 இருக்கா? நானும் படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், MBA படிச்சிருக்கேன், தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன். நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடக்கூடாதா? போடணும், நீங்களும் போடுங்க. இன்னைக்கு இளைஞர்கள் நானே 10 பேர்த்த சொல்கிறேன், ஸ்டார்ட் அப் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்க, ஆரோக்கியமாக சம்பாதிங்கன்னு சொல்லிட்டு நான் செய்யக்கூடாதா? அதையே நானும் செய்கின்றேன். 4 பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், அதே விவசாயத்தை நானும் பண்ணுறேன். அதனால் எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும்தான் மக்களிடம் சொல்கிறேன், நான் சொல்கிறதை மட்டும்தான் நான் செய்கிறேன். அதனால் பத்திரிகை நண்பர்கள் யாராவது அண்ணே இதில் தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க, தவறு இருக்காது. அப்படி எனக்கு தெரியாமல் யாராச்சும் தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம். ஆனால் இதனால் மாசு பால் பெற்றுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. அரசுக்கு வரி கட்டுறதுல தவறிட்டேன்னு சொல்லுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க. நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது. உப்பு போட்டு சாப்பிட்றவன் நான். தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள். தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னன்னே நியாயம்? நான் என்ன சாராய கம்பெனி அண்ணே நடத்துகிறேன்?
சாராய கம்பெனி என்ன நடத்துகிறேன்? நான் தொழில் செஞ்சால் தானே நான் சாப்பிட முடியும். இங்கே வீட்டில் டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க. எனக்கு இன்றைக்கி 3000 ரூபா செலவுண்ணே அன்றைக்கி. இப்போ ஃப்ளைட்டை பிடிச்சி நான் கோவாவுக்கு போகணும். கோவா மாநிலத்தினுடைய SIR, அதுக்கு நான் தான் பொறுப்பு. லக்ஷ்வதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு, கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு. லக்ஷ்வதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் 60,000 ரூபா ஆகும். யார் எனக்கு கொடுப்பா? கட்சியிலேருந்து நான் வாங்க மாட்டேன், ஒரு ரூபா கூட கட்சியிலேருந்து வாங்கியது கிடையாது. இன்னைக்கு கோவாக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போகிறேன், பணம் யார் கொடுப்பாங்கண்ணா? யார் கொடுப்பாங்க? ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்க முடியுமா? கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே, அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன், நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர், ஒரு 10 ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா? நான் தொழில் செஞ்சு தான் ஆகணும், என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எங்கேருந்து கட்டுவேன்? நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன், 4 பேர் பணம் கொடுங்க அண்ணா, நீங்கள் புரிஞ்சுக்கங்கண்ணா. இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை. கட்சியில் வேலை செய்தாலும் கூட இங்கே வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி அன்னைக்கு வந்திருக்கிறாங்க, மாதம் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் செலவாகும்ல, அதை போய் உங்கள் பாக்கெட்டில் பிடுங்குறேன்னா, தவறான நபர்கிட்ட கை நீட்டுறேன்னா, ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். பெருமையாக அதை வாழுவேன், பெருமையாக தொழில் செய்வேன், பெருமையாக அரசுக்கு வரி கட்டுவேன். அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு உள்ள நான் பேசினேன், ஒர்க் வித் பிரின்சிபல், ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க, அதில் பணம் சம்பாதிங்க, அதில் வாழுங்க. நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போகிறேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்குது, என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும். அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறதுக்கும் எனக்கு தைரியம் இருக்குது, மன வலிமை இருக்குது, அதுவும் செய்வேன். பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்குது, பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும், அதுவும் செய்வேன். அரசியலும் செய்வேன், வீ த லீடர்ஸ் ஃபவுண்டேஷனும் நடத்துவேன், இயற்கை விவசாயம் பார்ப்பேன். 24 மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டிக்கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன். நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்கிறேன். சோம்பேறியா வீட்டில் உட்காராதீங்க, பல இடத்துக்கு போங்க, பொருள் தேடுங்க, பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க, கற்றுக்குங்க, டெக்னிக் கற்றுக்குங்க, வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதனால் இதில் எங்கே தவறாகும்? ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்வி தான், இருந்தும் ஏன் பெருசாக பதில் சொல்கிறேன்னா, இதனால் ஒரு 4 பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன். அதனால் நன்றாக வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், உங்களுடைய சொந்த காசில் வாழுங்க. தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து ட்ரெயினில் டிக்கெட் கொடுக்காம வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே, அந்த மாதிரி சேர்த்திருக்கிறானே. முதலமைச்சர் என்ன தொழில் பண்ணுறாரு? இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்ணுறாரு? கையில் கடிகாரம் கட்டுறாரு, சாப்பாடு வருது, எங்கிருந்து வருது அவருக்கு? டிஆர் பாலு அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன். டிஆர் பாலு அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அவரே கோர்ட்டில் போன கிராஸ் எக்ஸாமினேஷனில் சொல்றாரு, எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு. ஆனால் சைதாப்பேட்டையில் 2 முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிட்டார், வரல, அடுத்ததுக்கு அவர் வருவார். ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்ணுறேன்னா, அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னன்னா, உங்கள் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், என்னால் யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்கள் கை நீட்டி காட்டுங்க. அண்ணா உங்களால் ஒரு பறவைக்கு உபத்திரம், ஒரு மண்புழுவுக்கு உபத்திரம், மண்புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் நான். அப்போ என்னால் யாருக்கு உபத்திரம் வரும்? கை நீட்டி காட்டுங்க. அடுத்த கேள்வி.
ஏற்கனவே நீங்க வந்து எனக்கு செலவுகள்லாம் வந்து என்னோட நண்பர்கள் தான் பாத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப முதலீடு செய்வது பணம் எங்கிருந்து வருது?
இல்லை, முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவையில்லைன்னா 5 லட்ச ரூபா முதலீடு பண்ணுறீங்க, அந்த பணம் உங்கள்கிட்ட இல்லையா? இந்த கம்பெனி என்ன 300 கோடி வச்சா முதலீடு பண்ணுறோம்? அது எல்லாமே ஆன்லைனில் இருக்குது, போய் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்கள், கம்பெனி ஆக்டில் போட்டு பாருங்கள், ஷேர் கேபிட்டல் எவ்வளோன்னு பாருங்கள். 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும். அந்த கேபிட்டல் நீங்கள் போட மாட்டீங்களா? அந்த அளவு கூட எனக்கு தகுதி இல்லையா? அந்த அளவு கூட எனக்கு திறமை இல்லையாங்கண்ணா? ஒரு 5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் என்னால் போட முடியாதா? என் மனைவி வேலை செய்கிறாங்க, நான் விவசாயம் பண்ணுறேன், நான் 10 ஆண்டு காலம் காவல்துறையில் பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கிறேன், என் குடும்பத்தில் இருக்கிறாங்க, இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா விவசாயம் பார்க்குறாங்க, இன்றைக்கி ஆடு குட்டி விற்கிறோம், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் பார்க்குறாங்க. அதனால் என்னால் ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கூட என்னால் இல்லையானா ரோட்டில் இருந்து பிச்சை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னால் ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல். நீங்கள் கம்பெனி பற்றி கேட்குறவங்க கம்பெனியினுடைய ஷேர் கேபிட்டலை பாருங்கள், கம்பெனியில் முதலீடு எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்கள், முதலீடு எவ்வளோ இருக்கும் அந்த கம்பெனியில். ஷேர் கேபிட்டல் 1.5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல், 1.5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா? அல்லது 5 லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது 10 லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது லோன் வாங்க முடியாதா? அதனால் கேள்விகள் என்ன, இது யாரும் 10,000 கோடி 20,000 கோடி கம்பெனி நடத்தலை. அது நடத்தினா நான் சந்தோஷப்படுவேன். இன்னும் 20-30 ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன். அரசுக்கு நாங்கள் வரி கட்டியிருக்கணும், எங்களால் ஒரு 50,000 பேத்துக்கு வேலை கொடுத்துருக்கணும். சந்தோஷம் தான், அது நடந்தால் நடக்கட்டும், ஆண்டவன் நம்புவோம். அதனால் எதுவுமே செய்ய முடியாதுன்னா எப்படிங்கண்ணா? அடுத்து.